உங்களை மேம்படுத்த முப்பத்தாறு வழிகள். ஒன்று. தியானம் செய்யுங்கள். இரண்டு. இலக்குகளை அமைக்கவும். மூன்று. தினமும் படியுங்கள். நான்கு. குறைவாக மதிப்பிடுங்கள். ஐந்து. ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள். ஆறு. உங்களை நீங்களே நேசிக்கவும். ஏழு. சீக்கிரம் எழுந்திருங்கள். எட்டு. ஒரு நாட்குறிப்பை தொடங்குங்கள். ஒன்பது. கெட்ட பழக்கத்தை விட்டுவிடுங்கள். பத்து. கருத்துக்களை கேளுங்கள். பதினொன்று. ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளுங்கள். பன்னிரண்டு. உங்களை நம்புங்கள். பதிமூன்று. ஒரு புதிய வழக்கத்தை தொடங்குங்கள். பதினான்கு. ஒரு புதிய உத்தியை திட்டமிடுங்கள். பதினைந்து. முதலீடு செய்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். பதினாறு. சாக்குப்போக்கு சொல்லாதீர்கள். பதினேழு. தள்ளிப்போடுவதை நிறுத்துங்கள். பதினெட்டு. உங்கள் நிதிகளை மதிப்பாய்வு செய்யவும். பத்தொன்பது. நேர்மறையில் கவனம் செலுத்துங்கள். இருபது. உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். இருபத்தொன்று. ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். இருபத்திரண்டு. உங்கள் நோக்கத்தை கேள்விக்குள்ளாக்குங்கள். இருபத்து மூன்று. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். இருபத்து நான்கு. உங்களை நீங்களே ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். இருபத்தைந்து. தானியங்கிப்படுத்தி மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கவும். இருபத்தாறு. உங்கள் குறைபாடுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். இருபத்தேழு. உங்கள் குருட்டு குறைபாடுகளை அடையாளம் காணுங்கள். இருபத்தெட்டு. உங்கள் ஆறுதல் மண்டலத்தை விட்டு வெளியேறுங்கள். இருபத்தொன்பது. உங்கள் சமூக வட்டத்தை மாற்றுங்கள். முப்பது. தோல்வியை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். முப்பத்தொன்று. ஒரு உடற்பயிற்சி வழக்கத்தை பின்பற்றுங்கள். முப்பத்திரண்டு. ஒரு வணிக பட்டியலை உருவாக்குங்கள். முப்பத்து மூன்று. மேலும் ஒழுங்கமைக்கத் தொடங்குங்கள். முப்பத்து நான்கு. வேலை செய்யாத விஷயங்களை விட்டுவிடுங்கள். முப்பத்தைந்து. உங்கள் எதிர்கால சுயத்திற்கு ஒரு கடிதம் எழுதுங்கள். முப்பத்தாறு. கல்வி வீடியோவை பாருங்கள்.